பிறைநிலா உறவுகளுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம். பிறைநிலா ஒவ்வொரு முறையும் உங்களுக்கு தேவையான புதுமையான விடயங்களை வழங்கி கொண்டிருக்கிறது. அதில் ஒரு அங்கம்தான் ஊர் சுற்றலாம் வாங்க. ஆரம்பத்தில் பல்வேறுபட்ட இடங்களுக்கு நாங்கள் உங்களுக்கு விஜயம் செய்து அந்த ஊரில் இருக்கக்கூடிய புதுமைகளை சொல்லியிருந்தோம். இருந்தாலும் இடையில ஏற்பட்ட அந்த கொரோனா தடங்கள், அதே மாதிரி பயண கட்டுப்பாடு, இந்த மாதிரி விஷயங்களை எங்கேயுமே போக முடியாமல் போணுச்சு. இருந்தாலும் பரவாயில்ல, திடீர்னு வந்து தென் மாகாணத்துக்கு வர வேண்டிய ஒரு தேவைப்பாடு இருந்தது. வந்த நேரம் ஏதாவது வீடியோ பண்ணலாமே அப்படின்னு யோசித்து இந்த ஊரில் இருக்கக்கூடிய புதுமைகள் உங்களுக்கு சொல்லணுன்றதுக்காக வேண்டி நான் வந்த ஊரில் என்ன இருக்குது அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு சொல்ல இருக்கிறேன். நான் எந்த ஊருக்கு வந்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேருவளை. குறிப்பாக வந்து இந்த கிராமத்துக்கு அல்லது இந்த ஊருக்கு மிகப்பெரிய சரித்திரங்கள் எல்லாம் இருக்கிறது. அந்த சரித்திரங்களை சொல்வதற்கு முதல் நான் இந்த ஊரில் என்ன விஷயம் பார்த்தேன் அந்த விஷயத்தை சொல்கிறதுக்காக வேண்டி தான் இந்த வீடியோ வந்து உங்களுக்காக வழங்குறேன். மறக்காமல் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதே மாதிரி இது வரைக்கும் நீங்கள் எங்களுடைய PIRAINILA MEDIA YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறந்துடாமல் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்கன்ற விஷயத்தை சொல்லிக்கிட்டு வாங்க பேருவளைக்கு போயிட்டு வரலாம்.
சரி, பேருவளை அப்படின்னாலே எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், இது வந்து அழகான ஒரு ஊர், முதலாவது விஷயம். இங்கே வந்து கடல் இருக்கிறது ரெண்டாவது விஷயம். அதே போன்று சுற்றுலா பயணிகள் அதிகமாக வருகை தரக்கூடிய ஒரு பிரதேசம் ஒரு விஷயம். அதே மாதிரி இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் இந்த ஊரில் இருக்குது என்ன அப்படின்னா ஜெம். ஜெம்முன்னா அதாவது மாணிக்கக்கல்னா பிரசித்தமான ஒரு இடம் தான் இந்த பேருவளை பிரதேசம். இந்த பேருவளை பிரதேசத்தில் நாங்கள் கண்ட சில விஷயங்களை வந்து உங்களோட ஷேர் பண்ணுறோம். முதலாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இலங்கையில் இருக்கக்கூடிய முதலாவது பள்ளிவாசல் அல்லது இலங்கையில் உருவாகிய முதலாவது பள்ளிவாசல் இங்கே தான் இருக்குது அப்படின்னு நான் இங்கே வந்த பிறகு சொன்னாங்க. அந்த பள்ளிவாசலை தான் இப்போ நாம் வந்து வீடியோவில் உங்களுக்கு காட்டிட்டு இருக்கிறோம். இதுக்கு பழம்பெரும் சரித்திரம் நிறைய இருக்குதாம். இருந்தாலும் நாங்கள் சிலரை இது சம்மந்தமாக பேசுகிறதுக்கு சந்திக்க முயற்சி பண்ணினோம். ஒரு நாள் விஜயம்ன்றதால வந்து அந்த சந்திப்பு வந்து ஃபெயிலியராக போணுச்சுன்ற விஷயத்தை ஞாபகப்படுத்துகிறோம். அதனால் நாம் எடுத்த வீடியோ உங்களுக்கு வழங்குறோம். இதுதான் இலங்கையினுடைய முதல் பள்ளிவாசல் என்று சொல்லப்படுகிறது. அந்த பள்ளிவாசலை தான் நாங்கள் வந்து இப்போ உங்களுக்கு வீடியோவில் வழங்கிட்டு இருக்கிறோம். ரெண்டாவது நாம் எங்கே போனோம் அப்படின்னா, இப்போ நான் நிற்கிற இடம் வந்து கெச்சிமலை பள்ளிவாசலுக்கு பின்னால் கடற்கரைக்குள்ளே ஒரு பாதை, கொங்கிரீட் பாதை போகுது. அந்த பாதையில் தான் நான் இப்போ நிற்கிறேன். இதில் என்ன பண்ணுவாங்கன்னா, மாலை நேரத்தில் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் வந்து இங்கே இருக்கக்கூடிய அழகை ரசிப்பாங்க. குறிப்பாக என்னுடைய இந்த இடதுபுறத்தில் நான் நினைக்கிறேன் பேருவளையில் இருக்கக்கூடிய துறைமுகம் ஹார்பர் இருக்குது. அதில் இருக்கக்கூடிய கப்பல், அதே மாதிரி போட் அதிகமாக இருக்கிறது. அதெல்லாம் இப்போ வந்து இங்கே நிறுத்தி வச்சிருக்கிறாங்க. அண்ட் இந்த ரோடு வந்து அப்படி கடல் நடு வரைக்கும் போகுது இந்த ரோட். இந்த ரோட்டில் என்ன செய்கிறாங்கன்னா, வீட்டில் இருக்கக்கூடியவங்க எல்லாம் வந்து இதனுடைய அழகை பார்ப்பாங்க. அதிகமான நேரத்தில் இதில் க்ரௌட் வந்து குறிப்பாக அதிகமாக இருக்கிறத சொல்லியிருந்தாங்க. இன்றைக்கி நான் வந்த நேரம்னு தெரியலை, க்ரௌட் வந்து கொஞ்சம் கம்மியாக குறைவாக இருக்குது. ஸோ இதில் இருந்து என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு பக்கமாக இருக்கக்கூடியவங்க வந்து மீன் பிடிப்பாங்க. இன்னும் கொஞ்சம் பேர் என்ன செய்வாங்கன்னு சொன்னால், இங்கால பக்கம் வந்து அதனுடைய அழகை ரசிச்சுட்டு இருப்பாங்க. அதை நாங்கள் வந்து வீடியோவில் உங்களுக்கு காட்டிட்டு இருக்கிறோம். ஸோ தூரத்துல எல்லாம் கடலுக்கு போனவர்கள், மீனுக்கு போனவர்கள் அங்கங்கே போட்டில் இருக்கிறது. அதே மாதிரி அந்த கடலினுடைய அழகை வர்ணிக்க முடியாது. அந்த கடல், அதே மாதிரி வானம், இவைகள் வந்து அந்த அந்த சேருகின்ற காட்சி போல் இருக்கிறது. இதெல்லாம் வந்து இறைவனுடைய கொடை. இதை வந்து நாம் வர்ணிக்கவோ அல்லது இதனுள்ளே நாம் குறைத்திடவோ முடியாது. ஸோ அழகான ஒரு பிரதேசத்துல இருந்து தான் இந்த விஷயங்களை உங்களுக்காக நாம் சொல்லிட்டு இருக்கிறோம். அண்ட் இப்போ உங்களுக்கு பார்த்தா தெரியுது, அங்கே வந்து ஒரு போட் கிளம்பி வந்து மீனுக்காக போய்கிட்டு இருக்குது. இந்த போர்டெல்லாம் வந்து நான் நினைக்கிறேன் மாதக்கணக்கில் போயிட்டு கடலில் இருந்து மீன் பிடிச்சிட்டு வர கொஞ்சம் சரித்திரங்களை நான் இங்கே கேட்டேன். சில போட்டுகள் இருக்குது, அது காலையில் போய் மாலையில் வாரதும், சில போட்கள் மாதக்கணக்கில் போய் நின்று அங்கேருந்து மீன் பிடிச்சி கருவாடு செஞ்சுட்டு வர்ற சில சரித்திரங்களும் அல்லது சில சம்பவங்களும் இங்கே நக நிகழ்ந்துட்டு இருக்கிறது. இதை நான் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கொண்டேன். அண்ட் இந்த ஊரில் வேறு என்ன விசேஷம் இருக்குது அப்படின்னா, நான் ஏற்கனவே இலங்கையில் இருக்கக்கூடிய முதலாவது பள்ளிவாசல் இங்கே இருக்குதுன்னு சொன்னேன். அதே மாதிரி ரெண்டாவது விஷயம் கெச்சிமலை பள்ளிவாசல் இருக்கிறதா சொன்னேன். மூன்றாவது ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பேருவளை நாம இப்போ வர ரோட்ல இருந்து இடது பக்கம் சாரி வலது பக்கம் நாம திரும்பினோம்னா மர்தான் என்று சொல்லக்கூடிய ஊர் இருக்குது. அண்ட் இடது பக்கம் நாம திரும்பி போனோம்னு சொன்னால் ரயில்வே கிராஸ் இருக்குது. அதை தாண்டி நாம போனோம்னா சைனா ஃபோர்ட்ல இருந்து அங்கால பக்கம் ஆரம்பிக்குது. ஸோ இந்த சைனா ஃபோர்ட் தான் இந்த மாணிக்கக்கல் அல்லது வந்து ஜெம்முக்கு பிரபல்யமான ஒரு இடம்னு சொல்லுவாங்க. இங்கே ஜெம் மாணிக்கக்கல் அகழ்ந்தெடுக்கிறது குறைவு இருந்தாலும் குறிப்பாக நான் ஏற்கனவே பல இடங்களில் சொன்ன விஷயம் தான், அவிசாவெல்லையாக இருக்கட்டும், ரத்னபுரியாக இருக்கட்டும், இந்த மாணிக்க குறிப்பாக கேகாலை மாவட்டங்களிலிருந்து மாணிக்கக்கல் தோண்டி எடுப்பவர்கள் எல்லாம் அந்த அகழ்ந்தெடுத்த மாணிக்கக்கல்லை இங்கே கொண்டு வந்து இங்கே வந்து மார்க்கெட் இருக்குது. அந்த மார்க்கெட்டை இப்போ நான் உங்களுக்கு காட்டுறேன். இங்கே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒவ்வொரு நாளும் பத்து மணிக்கு பிறகு இந்த மார்க்கெட், அதாவது ஜெம் மார்க்கெட்டுக்காக வேண்டி இங்கே இருக்கக்கூடிய வியாபாரிகள் எல்லாம் வருவாங்க. ஜெம் வாங்குதல் விற்றல் போன்ற அந்த வியாபார நடவடிக்கை எல்லாம் இங்கே நடக்குது. இந்த வீடியோவில் பார்த்தா உங்களுக்கு தெரியும். அதிகமானவர் குறிப்பாக வந்து பார்ப்பதற்கு சந்தோஷமாக இருக்குது. சின்ன வயசுல இருந்து வியாபாரத்தில் ஆர்வம் உள்ளவர்கள் வரைக்கும் வயதானவர்கள் வரைக்கும் இங்கே வந்து வியாபார நடவடிக்கைகள், குறிப்பாக இந்த கல் வியாபாரம், மாணிக்க கல் வியாபார கொடுக்கல் வாங்கல் நடவடிக்கைகளை ஈடுபடுறாங்க. அந்த காட்சியை நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறீங்க. ஸோ இப்படியான ஒரு விஷயமும் இந்த சைனா ஃபோர்ட் பேருவளையில் இருக்கக்கூடிய இந்த சைனா ஃபோர்ட்டில் நடக்கிறது. சீனங்கோட்டை என்று சொல்வார்கள், இங்கே நடைபெற்று கொண்டிருக்கிறது என்ற விஷயத்தையும் ஞாபகப்படுத்துகிறோம். அண்ட் இங்கே வேற என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு சில இடங்களுக்கு எனக்கு போக கிடைச்சது, அந்த இடங்களையும் ஞாபகப்படுத்துகிறேன். உங்களுக்கு தெரியும், குறிப்பாக இலங்கையின் முஸ்லிம்களுடைய கல்வியிலே மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வந்தது தான் ஜாமியா நலிமியா கலாபீடம். அந்த கலாபீடத்தை உருவாக்கிய நலீம் ஹாஜியாரையும் நாங்கள் ஞாபகப்படுத்த வேண்டும். அவருடைய வீட்டை தரிசிப்பதற்கான ஏற்பாடுகளை செய்திருந்தோம். இருப்பினும் நேரம் இடம் கொடுக்காமையால் அந்த பயணத்தை நாங்கள் ரத்து செய்து கொண்டு, குறிப்பாக இங்கே இருக்கிறது நலீம் ஹாஜியார் ஸ்டேடியம், வீடியோவில் பார்க்கலாம். அவர் கட்டிய ஒரு ஸ்டேடியம் இருக்கிறது. அந்த ஸ்டேடியத்தை நாங்கள் பார்வையிட்டோம். அதே போன்று மாணவர்களுடைய தொழில்நுட்ப கல்வியிலே மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வர வேண்டும், தொழில்நுட்பத்தினூடாக மிகப்பெரிய வளர்ச்சியை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக நலீம் ஹாஜியார் மூலம் உருவாக்கப்பட்டது தான் இந்த இக்ரா தொழில்நுட்ப கல்லூரி. அந்த கல்லூரியையும் இப்பொழுது கொரோனா காலம் என்பதால் கல்லூரி மூடி கிடக்கிறது. எனவே அதில் வெளித்தோற்றத்தையும் பார்ப்பதற்கான சந்தர்ப்பம் எங்களுக்கு கிடைத்தது. அண்ட் இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் தான் இங்கே இருக்கிறது, ஜாமியா நலிமியா கலாபீடம். அந்த கலாபீடத்துக்கு போவதற்கு நாம் முயற்சித்தோம். இருப்பினும் அங்கே இப்பொழுது தனிமைப்படுத்தல் நிலையமாக அது இருப்பதால் அங்கே போக முடியாமல் போனது. இந்த பாதையினூடாகத்தான் அங்கே ஜாமியா நலிமியா கலாபீடத்துக்கு செல்ல வேண்டும். அந்த பாதையும் நாங்கள் உங்களுக்கு காண்பித்துக் கொண்டிருக்கின்றோம். அண்ட் அம்பையப்பிட்டியன்னு சொல்லக்கூடிய ஒரு ஊர் இருக்குது. இது வந்து சைனா ஃபோர்ட்டுக்கு அடுத்த ஊர். அந்த ஊரில் வந்து இருக்கக்கூடிய ஒரு அழகான பள்ளிவாசலுக்கு தொழுவதற்காக செல்வதற்கு சந்தர்ப்பம் கிடைத்தது. ஸோ அந்த பள்ளிவாசல் தான் இந்த பள்ளிவாசல் பார்ப்பதற்கு அழகாக இருக்குது. அண்ட் சைனா ஃபோர்ட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய ரெண்டு பள்ளிக்கு போகிறதுக்கு சந்தர்ப்பம் கிடைச்சது எங்களுக்கு. அதில் ஒன்று வந்து அந்த பள்ளிகளுக்கு பெயர் இருக்கிறது, இருந்தாலும் அந்த பள்ளிகளை அடையாளப்படுத்த வேண்டும், சிறுவர்கள் ஞாபகம் வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக ஊரிலே சூட்டப்பட்ட சில பெயர்கள் இருக்கிறது. ஒரு பள்ளிவாசல் இருக்கிறது, அது வெங்காய பள்ளிவாசல் என்று சொல்வார்கள். இதற்கு பெயர் இருக்கிறது. இருந்தாலும் அந்த ஞாபகப்படுத்திக் கொள்வதற்காக வேண்டி அல்லது ட்ரோன் கேமரா மூலம் பார்த்தால் அந்த ஷேப்பில் அது இருக்கும் என்பதற்காக வேண்டி வெங்காய பள்ளிவாசல்னு சொல்லி ஒரு பள்ளிவாசல் இருக்கிறது. அந்த பள்ளிவாசல் தான் இது. இதனுடைய அழகிய தோற்றத்தை பாருங்கள். இது வெளியில் எப்படி தோற்றம் அளிக்கிறதோ அதே போன்று உள்ளேயும் அதனுடைய ஹவுல் அமைப்பு, அதே போன்று தொழுவதற்கு செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஏற்பாடு எல்லாம் பார்ப்பதற்கு அழகாக இருக்கிறது. அண்ட் இன்னும் ஒரு பள்ளிவாசலுக்கு நாங்கள் போனோம். அந்த பள்ளிவாசலையும் சரியாக ட்ரோன் கேமரால இருந்து பார்த்தா ஒரு வட்டக்காயை அல்லது ஒரு பூசணிக்காயை நாம் எப்படி பார்க்குறோமோ அந்த ஷேப்பில் அந்த பள்ளிவாசல் இருக்கிறது. இதையெல்லாம் கட்டடக்கலையினுடைய சிறப்பம்சத்தை எடுத்து காட்டுறது. ஸோ இந்த மொத்தமாக இங்கே வந்ததுக்காக வேண்டி ஐந்து பள்ளிவாசலுக்கு போகக்கூடிய சந்தர்ப்பம் எனக்கு கிடைச்சது. ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி அந்த முதலாவது பள்ளிவாசல், ரெண்டாவது கெச்சுமலை பள்ளிவாசல், மூன்றாவது அம்பேபிட்டியில் இருக்கக்கூடிய அந்த பள்ளிவாசல், அண்ட் அடுத்த ரெண்டு பள்ளிவாசலும் சைனா ஃபோர்ட்டில் இருக்கக்கூடிய நான் சொன்ன அந்த வெங்காய அமைப்பிலான பள்ளிவாசல், அதே போன்று வட்டக்காய் அமைப்பில் இருக்கக்கூடிய அந்த பள்ளிவாசல், மொத்தமாக ஐந்து பள்ளிவாசலுக்கு சென்று தொழக்கூடிய பாக்கியமும் கிடைத்தது. அந்த பள்ளிவாசல்களை பார்வையிடுவதற்கான சந்தர்ப்பமும் கிடைத்தது. அதே போன்று இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் தான், இங்கே சைனா ஃபோர்ட்டிலே நடந்த அந்த மாணிக்கக்கல் வியாபாரம் செய்கின்ற அந்த நடவடிக்கைகளையும் பார்ப்பதற்கு சம்ப சந்தர்ப்பம் கிடைத்தது. அந்த வியாபாரத்தை பார்க்கின்ற பொழுது சந்தோஷமாக இருந்தது. எவ்வளவு ஒற்றுமையோடு நம்பிக்கையோடு அந்த வியாபாரத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றார்கள். இதெல்லாம் சிறப்பம்சமாக இருந்தது, பார்ப்பதற்கு சந்தோஷமாக இருந்தது. எனவே புதுமையான ஒரு ஊருக்கு வந்தோம், புதுமையான ஊருக்கு வந்து புதுமையான பல விடயங்களை கண்டோம் என்பதில் ஆத்ம திருப்தி இருக்கிறது. பேருவளைக்கு வர வேண்டும் என்கின்ற ஆசை இருந்தது. கிட்டத்தட்ட பன்னிரெண்டு வருடங்களுக்கு முன் இந்த ஊருக்கு விஜயம் செய்திருந்தாலும் கூட பன்னிரெண்டு வருடங்களுக்கு பிறகு இந்த ஊருக்கு வந்தது அப்படிங்கிறது வந்து ரொம்ப சந்தோஷமான ஒரு செய்தியாக இருந்தது. ஸோ இப்போ கூட நீங்கள் பார்க்கலாம், இந்த ஊரினுடைய அழகை ரசிப்பதற்காக வேண்டி நிறைய பேர் வந்துட்டு இருக்காங்க. அதில் இன்னொரு ஸ்பெஷல் இருக்குது. இந்த நான் இப்போ நிற்கக்கூடிய கெச்சிமலை பள்ளிக்கு பின்பக்கமான இந்த பகுதி, குறிப்பாக வந்து நான் நினைக்கிறேன் ஒரு இரண்டு மூன்று கிலோமீட்டருக்கு கடல் கடலினூடாக கொங்கிரீட் பாதை இருக்கிறது. அந்த பாதையில் தான் நம்ம இப்பொழுது நின்று கொண்டிருக்கிறோம். பார்ப்பதற்கு அழகாக இருக்கும். வலதுபுறம் கடல் இருக்கும், இடதுபுறம் ஹார்பர் இருக்கிறது. எனவே இந்த அழகை ரசிப்பதற்காக வேண்டி ஏராளமானவர்கள் இந்த பாதையிலே பயணம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த அழகையும் நீங்கள் இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். இந்த விடயத்தை ஞாபகப்படுத்துகின்றோம். இப்படி ஏராளமான சிறப்பு அம்சங்கள் இந்த பேருவளையில் இருக்கிறது. ஆனால் இந்த சின்ன வீடியோவினூடாக அவ்வளவு விடயத்தையும் சொல்ல முடியாது. நீங்கள் கட்டாயம் இன்னும் பேருவளைக்கு வரல அப்படின்னா கண்டிப்பாக இந்த பேருவளைக்கு வந்து பாருங்க. இந்த பேருவளையில் இயற்கை அழகு மிக்க பல இடங்கள் இருக்கிறது. அதில் ஒரு ரெண்டு இடங்களை வந்து நான் உங்களுக்காக காட்டியிருந்தேன். ஸோ இன்னும் குறிப்பாக வந்து நாங்கள் பேருவளை ஆரம்பிக்கிற நேரமே இடதுபுறமாக கிறிஸ்தவ சகோதரர்களுடைய ஒரு மிகப்பெரிய தேவாலயம் இருக்கிறது. அதே போன்று இங்கே எங்களுடைய சிங்கள சகோதரர்களுடைய விகாரைகளும் இருக்கிறது. அதில் அவற்றிலெல்லாம் மிகப்பெரிய சரித்திரம் இருக்கிறது. இந்த சரித்திரத்தை தேடுவதற்கான சந்தர்ப்பம் கிடைக்கவில்லை. ஒரு நாள் விஜயம் என்பதால் எனக்கு கிடைத்த தகவலை நான் உங்களோடு பரிமாறிக்கொண்டிருந்தேன். ஸோ இதுவரையில் நீங்கள் பேருவளைக்கு வரலைன்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் பேருவளைக்கு வரலாம். அதிகமான தூரம் பயணம் செய்ய வேண்டிய தேவையில்லை. நான் நினைக்கிறேன் கொழும்பிலிருந்து கிட்டத்தட்ட எழுபது எண்பது கிலோமீட்டருக்கு இடைப்பட்ட ஒரு பிரதேசத்திலே தான் மக்கொனைக்கு அடுத்ததாக பேருவளை இருக்கிறது. அதே மாதிரி காலியிலிருந்து வருகிறீர்கள் என்றால் அழுத்கமைக்கு பக்கத்திலே தான் இந்த பேருவளை இருக்கிறது. ஸோ நீங்கள் இது வரைக்கும் பேருவளைக்கு வரல அப்படின்னா கண்டிப்பாக வாங்க. அண்ட் நான் சொன்ன இடங்களை பாருங்கள். குறிப்பாக கெச்சிமலை பள்ளிவாசல் இருக்கிறது. கெச்சிமலை பள்ளிவாசலுக்கு பின்னால் தான் இந்த அழகான இடம் இருக்கிறது. இதிலிருந்து பார்க்கிற நேரம் ஒன்றில் அழகை ரசிக்கலாம், அதே போன்று இங்கே இருக்கக்கூடிய இந்த இயற்கையினுடைய இந்த காற்று, அதே போன்று இங்கே இருக்கக்கூடிய துறைமுகம், மீனவர்கள், இவர்களுடைய இயல்பு வாழ்க்கை நிலை, இப்படி பல விடயங்களை நீங்கள் இங்கே ரசிக்கலாம் என்கின்ற விடயத்தை ஞாபகப்படுத்தி கொண்டு இன்னும் ஒரு முக்கியமான சாப்டருக்குள்ளே உங்களை கூட்டிகிட்டு போகிறேன். அது என்ன சாப்டர் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, குறிப்பாக மாணிக்க கல். நான் ஏற்கனவே சொன்னது போன்று மாணிக்க கல்லுக்கு பெயர் பெற்ற ஒரு இடம் தான் பேருவளை. இதிலே குறிப்பாக மாணிக்க கல்லை எப்படி அகழ்ந்தெடுக்கப்பட்ட மாணிக்க கல்லை உருவாக்குவது, அதை தயாரிப்பது, அதை டிசைன் பண்ணுவது, அதை பொலிஷ் பண்ணுவது, இப்படியான நுட்பங்கள் சில இருக்கிறது. எனவே எனக்கு தெரிந்த ஒரு சகோதரரது அவர் அந்த மாணிக்க கல் தயாரிக்கின்ற அல்லது அதை ரீப்ரொடக்ட் பண்ணுகின்ற இடத்திற்கு சென்று அது பற்றிய மேலதிகமான விவரங்களை அவரோடு கலந்து ஆலோசித்து அவருடைய அந்த காரியாலயத்தையும் அழகான ஒரு வீடியோ செய்து உங்களுக்காக வழங்க இருக்கின்றோம். இதோ அந்த வீடியோ உங்களுக்காக வருகிறது.
அஸ்ஸலாமு அலைக்கும். நான் மிக்ராமின் நான் பேசுகிறேன். இது பேருவளை நகரத்திலேருந்து நான் பேசுகிறேன். இது கெ கெச்சிமலை என்ற இடம்தான் இது. இதோ மீன் பிடித்துறை ஆட்கள்லாம் இப்போ மீன் பிடிக்கிறதுக்கு போய் கொண்டிருக்கிறாங்க. இவங்கெல்லாம் மீன் பிடித்துறைக்கு மீன் பிடிக்கிறதுக்கு போகிறாங்க. இப்போ மாலை நேரம் ஒரு ஆறு மணி, கிட்டத்தட்ட ஆறு மணி இருக்கும். இது வந்து மேல் மாகாணத்தில் களுத்துறை டிஸ்ட்ரிக்ட், களுத்துறை மாவட்டத்தில் இருக்குது, பேருவளை என்ற பிரதேசத்தில். இது கெச்சிமலை என்ற இடம். ஆனால் இது மூணு வகையாக பிரிஞ்சிருக்குது. இது சைனா ஃபோர்ட், மருதான, மஹகொடை மூணாக பிரிஞ்சிருக்குது. இதில் நான் வசிக்கிறேன் சீனங்கோட்டையில். எங்களோட ஊரோட ஸ்பெஷல் வந்து ஜெம் ஜெம் மார்க்கெட்டிங், கட்டிங்கும் பொலிஷிங் அண்ட் பய அந்த பயர்களுக்கு நாங்கள் அந்த விற்பனை செய்கிறது. அதுகளை பற்றி மெயினாக ரெண்டு எக்ஸ்போர்ட்டிங் இருக்குது. ஒன்று சைனா, அடுத்து இந்தியா. அந்த ரெண்டு எக்ஸ்போர்ட்டிங்கும் இருக்குது. கொழும்புலேருந்து இங்கே பேருவளை வாரண்டா நாற்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் இருக்கும். வேறு ஈனை வந்து கிட்ட கிட்ட இருக்கிற இடம் வந்து மக்கோன அலுத்கம என்ற இடம்தான். நலீம் ஹாஜியார் தான் நம்ம ஊரோட பொக்கிஷம். அவரோட ஞாபகத்தை பற்றி நாங்கள் இப்போ சொல்லி ஆகணும். அவரோட ஞாபகம் தான் இப்போ நான் சொல்ல போகிறேன். இப்போ நான் சொன்னேனே அந்த ஜெம் ஜெம் எக்ஸ்போர்ட்டிங், இப்போ இம்போர்ட்டிங்கும் இருக்குது, எக்ஸ்போர்ட்டிங்கும் இருக்குது. அதில் மொசாம்பிக்கும் அந்த மொசாம்பிக்லேருந்து தான் கல்லெல்லாம் வருது. இப்போ நலீம் ஹாஜியாரை பற்றி சொல்ல போகிறேன். அவர் தான் இந்த ஜெம்டே இது ஸ்பெஷல் இதாக செஞ்சது. அவர் தான் இக்ரா டெக்னிக்கல் காலேஜ், இப்போ ஜெம் சிட்டி இதெல்லாம் செஞ்சு, ஜாமியா நலிமியா, வேறு அல் ஹுமைசரா நேஷனல் ஸ்கூல், பாலிகா மகாவித்யாலயம் அதெல்லாம் அவங்க தான் உருவாக்கினது. அவங்கள பற்றி நாங்கள் ஞாபகம் பண்ண வேண்டும். ஏனென்றால் அவங்க நம்மளுக்கே ஒரு கோட்டை உதவி செஞ்சுருக்கிறாங்க. இலங்கையின் பள்ளிவாசல் மூலாவதாக இருக்குது. இங்கே தான் அப்ராட் பள்ளிவாயல் ஒரு இடம் தான் இங்கே இருக்குது. அதோ ஐ இந்த கெச்சிமலையிலும் ஒரு பள்ளி இருக்குது. அதுவும் இப்போ ரொம்ப வருடத்துக்கு முந்தையான் திறந்து எப்படியும். வேறு டச், அந்த ஆங்கிலேயர் டச் ஆக்க அவங்கெல்லாம் இப்போ ஒரு சர்ச், அவங்க சர்ச் கட்டின இன்னும் அந்த பழைய இதாக இருக்குது. இங்கே ஓல்டுக்கு இருக்குது. இப்போ நான் பேசுகிறது கெச்சிமலைன்றே, ஆனால் இது ஹார்பர்லேருந்து பேசிய இது அந்த பென்ட் அண்டிய இடம். இது வந்து அந்த ஈனு சின்ன ஹார்பர்லேருந்து தான் இனு இந்த கொண்டு பேசிய. இங்கே பேருவலையில் மூணு இனத்தாக்களும் இருக்கிறாங்க. ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. சிங்களாக்க, தமிழாக்க, இஸ்லாமியாக்க, இந்த மூணு பேரும் அந்த பிரச்சனையில் we are Sri Lanka. நீங்கள் இப்போ நான் கடைசியாக சொல்கிறேன், நீங்கள் பேருவலைக்கு வாங்க, இங்கே இங்கே நான் விசிட் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ பலனளிக்குமென்னு நான் சொல்கிறேன். இந்த பிறை நிலா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
நான் சுற்றின ஊரில் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஊர். இங்கே ஏராளமான விசேஷமான அம்சங்கள் இருக்குது. எல்லா அம்சங்களையும் நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். ஸோ நீங்கள் என்ன பண்ணுங்கள், மிஸ் பண்ணாமல் இந்த பேருவளை பிரதேசத்துக்கு வாங்க. வந்து இங்கே இருக்கக்கூடிய இயற்கையினுடைய அழகை ரசிங்க. ஸோ மறக்காமல் இது வரைக்கும் நீங்கள் வரணும்னு ஆசைப்பட்ட இடங்களை எங்ககிட்ட சொல்லுங்கள். அண்ட் உங்கள் ஊரில் என்னென்ன விசேஷம் இருக்குது, அங்கே நாங்கள் வரணுமா அப்படிங்கிற விஷயத்த சொல்லுங்கள். கண்டிப்பாக இன்னைக்கால எனக்கு ஒரு நாள் உங்கள் ஊருக்கு வந்து உங்கள் ஊர்லேயும் இருக்கக்கூடிய இப்படியான இயற்கையாக மிக்க அழகு மிக்க இடங்களை நாங்கள் வந்து ஷூட் பண்ணி கண்டிப்பாக சோஷியல் மீடியாவில் பப்ளிஷ் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கிறோம். ஸோ மறக்காமல் கீழே ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய எங்களுடைய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக இன்னைக்கால என்னைக்கோ ஒரு நாளைக்கு உங்கள் ஊருக்கு வந்து உங்கள் ஊரையும் இப்படி நாங்கள் ஆவணப்படுத்த ரெடியாக இருக்கிறோம்ன்ற விஷயத்தை ஞாபகப்படுத்தி கொண்டு இதோட இந்த வீடியோவை நாங்கள் நிறைவு செய்து கொள்ற இருக்கிறோம். வழமை போல இன்றைய தினமும் நிகழ்ச்சியை தயாரித்து தொகுத்து வழங்கி விடைபெற்றுக் கொள்ளும் நான் சஃப்ராஸ் அபூபக்கர், கேமரா உதவி தம்பி ரஷாத்.
மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். அதுவரையில் நல்லதை சிந்திப்போம். பேருவளை மண்ணிலிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றோம். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வணக்கம்.